அரசு நிறுவனத்துல காலியா இருக்கிற இளநிலை உதவியாளர் பணிக்கான விவரங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அரசு வேலைவாய்ப்பு தகவல்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கிற நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் வந்து மறக்காம வந்து இணைங்க. காஞ்சிபுரத்துல இயங்கி வர இந்திய தொழில்நுட்ப வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி நிறுவனத்துல காலியா இருக்கிற இளநிலை உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்புப்படி வந்து பாத்தீங்கன்னா 11 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா லெவல் 3 அடிப்படையில மத்திய அரசு விதிமுறைப்படி சம்பளம் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான வயது வரம்பு வந்து பாத்தீங்கன்னா 27 வயசுக்குள்ள, அதிகபட்ச வயதா 27 வயசுக்குள்ள வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான தேர்வு முறை வந்து பாத்தீங்கன்னா எழுத்து தேர்வு மூலமா தகுதி வாய்ந்த நபர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா 14/8/2025க்குள்ள ஆன்லைன் மூலமா வந்து அப்ளை பண்ணணும். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான முகவரி வந்து பாத்தீங்கன்னா iiitdm.ac.in இணையதளம் மூலம் 14/8/2025க்குள்ள வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணணும். Thanks for வாட்சிங் this video. மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்க.